மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் மாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ ரெம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தில் நம்முடைய அறியாமையாகிய அந்த உறக்கம் கலைந்து அரங்கநாதனை, அந்த வேதனாவுக்கு சொந்தமான நாராயணனை நாம் தொழ வேண்டும் என்பதுதான் ஆண்டாளுடைய எண்ணமாக இருக்கிறது. அவ்வண்ணமே இந்த மாதத்தில் திருப்பாவையை நாம் உளமாற நாம் சிந்திப்போம். வைகுண்டத்தை இங்கிருந்தே நாம் நிச்சயமாக காண முடியும். திருப்பாவை என்பது திருமாலின் திருமேனியே. வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகமில்லை. கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். இது இறைவனின் திருவுருவமாகிய வேத வாசகம். இன்று நாம் பகவத்கீதையிலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அற்புதமான ஒரு வாசகம் பற்றி பார்க்க போறோம். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னது போல நாவுக்கு பெரியதாக உலகம் இல்லை. அப்ப இன்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஓவாது வந்து எப்படி பிறக்கிறார் என்றால் இந்த வாசகம் மூலமாகத்தான் நாவெடுத்துக்கொண்டு, வேதனாவு எடுத்துக்கொண்டு நம்முடைய சிந்தனையில், நினைவில், அறிவில் அன்றாட புதுவிதமாக இனிமையாக நாம் மகிழும் வண்ணம் அவர்கள் நம் நினைவில் உதயம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த வாசகங்களை படிப்பதோடு அல்லாமை அல்லாமல் அந்த வாசகங்களை நம் வாழ்வில் எல்லா விதமான செயல்களில் அதை நாம் மறக்காமல் நினைவில் வைத்து கொண்டிருந்தாலே போதும், நிச்சயமாக இறைவன் என்றும் நம்மோடே இருப்பார். சரி, இப்ப அந்த வாசகத்தை பற்றி நாம் காணலாம். உங்கள் மனதை எப்போதும் என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி வணக்கம் செலுத்தி என்னை வணங்குங்கள். என்னில் முழுமையாக லயித்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் என்னிடமே வருவீர்கள். அப்ப எப்போதும் மனதை அவர்களை பற்றி சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தணும். அப்ப அவர்களை பற்றி சிந்திப்பதுனா எப்படி? நல்ல எண்ணங்களை பற்றி சிந்திப்பதுதான் இறைவனை பற்றி சிந்திப்பது. இப்போ ஒரு செயல் பண்றோம் அப்படின்னா அதுல சுயநலத்தை விட பொதுநலம் தான் அதிகமா இருக்கணும். அப்ப நம்ம நன்மைக்காகவே இயக்கி கொண்டிருப்பதில்லை இந்த வாழ்க்கையை. அப்ப பிறருடைய நன்மைக்காக இயங்குவதே இந்த வாழ்க்கை. இறைவன் எப்படி நம்மை போன்ற இந்த அழிபுழுவினுடைய மேன்மைக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறாரோ, நாம் அதுபோல நம் போல துன்பப்படு பட்டு கொண்டிருப்பவர்களுடைய மனதில் நாம் ஒரு தெய்வீக ஆற்றலை உண்டு பண்ண வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் இது போன்ற நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்க வேண்டும், அதை பற்றி மட்டுமே பேச வேண்டும், அதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். அதுதான் எப்போதும் இறைவனிடத்தில் மனதை ஈடுபடுத்துவது போன்ற ஒரு தூய்மையான விஷயம். வணக்கம் செலுத்தி நாம் அதற்கு அதிகப்படியான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்னா எட்டு மணி ஆஃபீஸ்க்கு ஏழு மணிக்கு எப்படி கிளம்புறோம், அது போல இந்த ஒரு தெய்வ செயலுக்கு, இந்த ஒரு வேதக்கலைக்கு நிச்சயமா நம் வாழ்க்கையில் நாம் கொஞ்ச நேரமும் கொஞ்சம் மனமும் ஒதுக்கினால் இறைவனுடைய வணக்கத்தை நாம் இருந்த இடத்தில் இருந்தபடியே நாம் நிச்சயமாக செலுத்த முடியும். என்னில் முழுமையாக லயித்து கொண்டு, முழுமையாக லயித்து கொள்வது என்பது முழுமையாக இறைவனோடு ஒத்து போவது, அவர்கள் சொல்லக்கூடிய தர்ம வழியில் நடப்பது, அதை நம் வாழ்வாக ஏற்றுக்கொள்வது, இது பெயர்தான் நாம் முழுமையாக லயித்து கொண்டிருப்பது. அப்ப எந்த காரியம் செய்யும் போதும் அந்த இறைவனை மறவாது போற்றி புகழ்ந்திருந்தாலே, அவரை பற்றி பெருமையாக பேசினாலே, நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோபம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான துடுக்கு செயல்களும் ஒடுங்கி மனம் அமைதியடையும். அப்போது அறிவு சுடர்விடும். அந்த அறிவில் ஆனந்தமாக நாமும் இப்படி பேரின்பத்தை பெற்று நாம் பெற்ற வேற்றை அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுவதுதான் உலகத்திலேயே மிகச்சிய சிறந்த அறச்செயலாகும். அதைத்தான் அவ்வை பிராட்டி அவர்கள் அறம் செய்ய விரும்பு என்று கூறினார்கள். பகவத்கீதை என்பது வெறும் நூலல்ல, அது நமது வாழ்க்கை. அப்ப அதை நாம் நிச்சயமாக தினம் தினம் புரட்டி பார்த்தால்தான் நம்முடைய அழிதேகம் மறைந்து அழியாத இறைவனுடைய நித்திய அந்த நினைவுகளை, ஆற்றலை, வல்லபத்தை நாம் பெற்று அந்த சக்திகளோடு வாழ முடியும். அப்ப சக்தி என்பது தூய்மையான மனம்தான் அப்படின்றத உணர்த்துவது தான் இந்த பகவத்கீதையினுடைய வாசகத்தின் நோக்கம். அதுவே ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருமேனியாகவும் இருக்கிறது. பகவத்கீதை என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவுள்ளம், திருமேனி. அதை தரிசனை செய்தால்தான் அந்த ஒரு பக்குவம் நமக்கு கிட்டும். அந்த ஒரு நல்ல மேன்மையான குணங்களில் ஒன்றாவது நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சொர்க்க திருவாசலாகிய வாசகங்கள், பகவத்கீதை, திருக்குறள், திருக்குரான், திருவிவிலியம் போன்ற நூல்கள் சொர்க்கத்திற்கான வழிகாட்டி, வழிபாதை. அவை மீண்டும் மீண்டும் தொடரும். இந்த அற்புதமான அன்பை, இந்த இறைவனுடைய இந்த வேதனாவை எனக்கு சொல்லிக் கொடுத்த என் அப்பா, வேதத்தின் எனக்கு தந்தையாக.